வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். மேச ராசிக்காரர்களை பொதுவாக நீதிமான் என்று கூட சொல்லலாம். நீதிக்கு துணை போகிறவங்க, எப்பவுமே எந்த ஒரு செயல்லையும் நேர்மையான எண்ணங்கள்லாம் அதிகமாக கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்மளுடைய மேச ராசிக்காரங்க. இவங்களுக்கு இயல்பாகவே இந்த குணம் இருக்கும். பெரும்பாலும் இவங்க ரொம்ப கோபக்காரங்க, அநீதியை கண்டா பொங்குவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு அநீதி, நீதிக்கு புறம்பா ஏதாவது நடந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கவே பிடி இப்படி செல்ல செய்கிற அப்படின்னு போய் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் சொல்லி பார்ப்பாங்க. அப்படி பிடிக்கலங்கிற பட்சத்தில் அவங்கள ஒதுக்கி வச்சுருவாங்களா, அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்கள திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்மளுடைய மேசராசிக்காரங்க. உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எதுலேயுமே யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது, நம்மளா சுயமாக உழைச்சி நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். அதே மாதிரி கூட்டமாக, நண்பர்களாக, உறவினர்களாக எல்லாரும் சேர்ந்து இருக்கணும், நிறைய ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். எந்த செயல்லையும் ஒரு துடிப்பும் வேகமும் இருக்கும். இவங்க எதுலேயுமே கொஞ்சம் நம்பிடுவாங்க. அந்த நம்பி வர்றதுனால தான் அதிகமாக நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. உண்மையிலேயே அப்படிதாங்க. நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஏதாவது சும்மா சொல்லுவாங்க, ஆனால் அது சொன்னது உண்மைதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே நம்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தா அவங்க ஏதோ இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களை அவங்க அவங்க இப்படி தான் சந்திச்சிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கூட தெரியும், நிறைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ நிறைய நம்பி இவங்க நமக்கு எல்லாம் செய்வாங்க, கடைசியில் வரைக்கும் நமக்கு இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நிறைய செஞ்சுருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் அவங்களுக்கு விரோதிகளாக இருப்பாங்க. அது உண்மைதான், உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தப்பி தவறி கூட யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய மேசராசிக்காரங்க தான். இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா என்ன தெரியுமா, யாராவது இவங்களுக்கு ஏதாவது ஒரு துரோகமோ ஒரு இழப்போ செய்துட்டாங்க அப்படின்னா அவங்க பக்கம் இவங்க தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அதுவும் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த கோவத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேண்டாம், அவங்க இந்த மாதிரி பண்ணினாங்க அப்படிங்கிறத மனசுக்குள்ளே ஒரு பக்கம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி எதுலேயுமே ஒரு முடிவு எடுக்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக இருப்பாங்க. அப்படி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா யார் வந்து என்ன சொன்னாலும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதோடைய பின் விளைவுகளை பற்றி கூட அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. எடுத்த முடிவில் கடைசி வரைக்கும் அது சரிதான் அப்படின்னு ஓரளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க எடுக்கிற முடிவு வந்து ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கும், நேர்மையாகவும் இருக்கும். அதனாலேயே அவங்க கண்டிப்பாக அந்த ஒரு முடிவில் தீர்க்கமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே படிப்படியாக நல்ல ஒரு முன்னுக்கு வருவாங்க. மதிய வயதில் இருக்கிறவங்க, அதாவது நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலேயே இவங்க பெரிய ஒரு சாதனையாளராக வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்போகத்தை மட்டும் இவங்க தவிர்த்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வெற்றி பாதையில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இவங்களுடைய பலவீனமே உங்களுடைய முன்கோபம் தான். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்களே, இவங்க பெரிய கோவக்காரங்களா இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா இவங்க நியாயத்து பக்கம் எப்பவுமே நிற்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற நியாயத்தை இவங்களுடைய கோபம் வழியாக தான் இவங்க வெளிப்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு நல்ல விதமாக யோசிப்பாங்க. அதே மாதிரி இவங்க கூட அந்த வெறுப்பை காட்டினாங்க இல்லையா, அவங்க கூட இவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை கூடிய விரைவில் புரிஞ்சுக்கிட்டு இவங்க கிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு முக்கியமான குணம் அப்படின்னு பார்த்தா தேனியை போல் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஏன் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கூட சும்மா உக்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க கிட்ட இருக்கிறது கொஞ்ச நேரம் சும்மா உக்காந்து தான் பாருங்களேன் அப்படின்னு கூட யாராவது கேட்டால் கூட ஆஹா முடியவே முடியாது. தண்டனை கொடுக்குறதா இருந்தால் கொஞ்ச நேரம் மேசராசிக்காரங்களை சும்மா உக்காந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா சும்மா கொஞ்ச நேரம் கூட உட்காந்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு யோசனை அல்லது ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமும் கூட. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு தற்போது சனி வக்கரக பயிற்சி ஏற்பட போகுது. இந்த சனி வக்கரக பயிற்சினால நம்மளுடைய மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க, இந்த ஜூன் முப்பதாம் தேதி நடக்க உள்ள சனி வக்கரக பயிற்சினால நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்த கெடுபலன்களை ஏதாவது சனி பகவான் வழங்குவாரா? ஏன்னா நம்மளுடைய மேச ராசிக்காரங்க எப்பவுமே நீதிமானுங்க. நீதிமானுக்கு நீதிமானம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுனாலேயே நம்மளுடைய மேச ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரக பயிற்சினால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த சனி வக்கரக பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, சனி அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து சில மாற்றங்களை தருவார். சில சமயம் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை தான் சனி வக்கரக பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதுதான் அந்த ராசியில கடைசி நட்சத்திரம். இப்படிப்பட்ட நிலையில அவர் பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். அதனால சனி வக்கரக பயிற்சி என்று இதை சொல்றோம். இது எப்ப நடைபெற போகுது அப்படின்னா ஜூன் முப்பதாம் தேதி முதல் அன்று தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு சென்று அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு செல்ல இருக்கிறார். இதனால் நம்மளுடைய மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சொந்த வீடு கட்ட அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். சொந்த வீடு கட்டுறீங்க கட்டலாம் அப்படின்னு நீண்ட நாளாக கனவு கண்டுட்டு இருந்திருப்பீங்க. அது கட்டுறதுக்கான யோகம் இந்த டைம் நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் கட்டுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது.
அதற்கு என்னம்மா எங்கள் கையில் காசே இல்லை, நம்ம நாங்கள் புலம்பிகிட்டு இருக்கோம், அடுத்த மாதம் வாடகை கட்டுறதுக்கு கூட வழி இல்லாமல் நாங்கள் இருக்கோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சில பேர் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதற்கான பணம் தானாக வருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. கடனெல்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இத்தனை காலமாக நிலவிய கடன் பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைகள் இத்தனை வரையிலும் ஏற்பட்டிருக்கலாம். சில பேருக்கு கண் சம்பந்தமான பிரச்சனையும், சில பேருக்கு வ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அக்டோபருக்கு பின் உங்களுடைய திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையும். அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் எடுக்கலாம். அதற்கு முன்பாக திருமணத்திற்கு முயன்றால் கொஞ்சம் நடக்கிறதுல ஒரு சில தாமதங்கள் ஏற்படும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். முயற்சி செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முயற்சி செய்யாமல் வீட்லேயே கொண்டுட்டு வந்து எந்த ஒரு கடவுளும் கொடுக்காதுங்க. முயற்சி செய்யணுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி தனியார் துறையில் வேலை செய்கிறீங்க, அதே மாதிரி அரசு துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு சில இடமாற்றம் வேணும், வேலையில் ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். கண்டிப்பாக இடமாற்றம் கேட்டவங்களுக்கு இடமாற்றமும், பதவி உயர்வு கேட்டவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கலாம். புதிய வேலை தேடுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு புதிய வேலை கிடைக்கும். அதே மாதிரி நிலம் வாங்கணும், என்னடா நமக்கு நம்ம வாழ்நாளையில் நம்ம பேரை சொல்லிக்கிற மாதிரி நம்ம ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு இது நாள் வரைக்கும் நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இனி அப்படி இருக்காதுங்க. நீங்களாம் சொந்தமாக ஏதாவது ஒரு மனையாவது வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடுங்க. ஒரு சில பேருக்கு கால் வலி, இதய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் மருத்துவர்கிட்ட முன் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. மருத்துவர்கிட்ட சென்று முன் ஆலோசனை பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை ஓரளவுக்கு முன்கூட்டியே நம்ம சரி செய்யலாம். வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையை கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாவே பெரிதாக பாதிப்பும் எதுவும் இருக்காது, பெரிய இழப்பு எதுவும் இருக்காது. முடிந்த அளவுக்கு நீங்கள் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெறுங்க. சின்னதாக தானே கால் வலி தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை சும்மா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் யோசிக்கலாம். முடிந்த அளவுக்கு நீங்கள் மருத்துவங்கிட்ட முன் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பட்டீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வணங்கிட்டு வாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் திருநள்ளாறாவது ஒரு டைம் சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் டெய்லியுமே நீங்கள் சாப்ப டெய்லியுமே முடிந்தால் செய்யுங்க. அல்லது சனிக்கிழமை தோறுமாவது நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி சாதத்தை எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து சனி காகத்துக்கு கொஞ்சம் அன்னம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேஷராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேஷராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.